உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், தமிழ்நாடு முழுமைக்கும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக போய் கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னவென்றால், திரு மோடி அவர்களுடைய அந்த ஸ்பீச் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல பீகாரிகள் துன்புறுத்தப்படுகின்றார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் சம்பந்தமாக உங்களுடைய பார்வை என்ன? ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
பிரதமர் வந்து bihar தேர்தல் பிரச்சாரத்தின் போது இப்படி பேசியிருக்கிறது வந்து உள்ளபடியே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா இந்த நாட்டினுடைய, இந்திய நாட்டினுடைய பிரதமர் அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி பாஜக தேர்தல் வியூகத்துல வெற்றிக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து வெளிப்படையா சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்டா தான் இது அமைஞ்சிருக்கு.
ம் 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 இது வந்து ஒரு பொதுவான பார்வையா நீங்க சொல்றது ஒரு உச்சபட்சமான மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரு தேர்தலுக்காக அவங்க பண்றாங்க, பிரிவினவாதத்தை பண்றாங்கன்றது வந்து ஒரு உச்சபட்சமான வார்த்தை இல்லையா?
நிச்சயமா இப்ப bihar மாநில தேர்தல் நடக்குது.
ம்
bihar மாநிலத்துல வந்துட்டு அங்கே வந்து வாக்கை திருடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சை கிளம்புச்சு. தேர்தல் ஆணையத்தை கூட்டு சேர்த்திருக்கிறாரு.
ம் ஆமா. ம்
எல்லாரும் வந்துட்டு அரசியல், தேர்தல் அரசியல்ல வெற்றி பெறுவதற்காக வந்துட்டு அரசியல் கட்சிகளோடு கூட்டணி வைப்பாங்க.
ம் ம் ம்
ஆனா மோடி தேர்தலுக்காக வந்து தேர்தல் வெற்றிக்காக தேர்தல் ஆணையத்தையே கூட்டு சேர்த்திருக்கிறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச தேர்தல் தான் bihar சட்டமன்ற தேர்தல்.
ம் ம் ம்
ஏறத்தாழ 50 லட்சத்துக்கு மேற்பட்ட சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்க, இஸ்லாமியர்கள், தலித்துகளுடைய வாக்குகள் வந்துட்டு பட்டியலிருந்து அங்கங்க நீக்கம் செய்யப்பட்டிருக்குது.
ம் ம்
இது சம்பந்தமாக மிகப்பெரிய விவாதம் வந்துட்டு அங்கே வந்துட்டு கிளம்பி பூதாகரமாக அங்கே வந்து ஒரு பிரச்சனை இருக்கு.
ம் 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 ம்
ஆளுகின்ற ஆட்சிக்கு, அதான் குறிப்பா வந்துட்டு அங்கே ஆட்சி கொண்டிருக்கின்ற நிதிஷ்குமாருக்கும் பாஜக கூட்டணிக்கும் வந்து மிகப்பெரிய மக்கள் சரிவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ஓகே. ஆ
அங்கே வந்துட்டு ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் தேஜஸ்வி யாதவ் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு மக்கள் செல்வாக்கை ஈட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
காங்கிரஸும் அங்கே வந்துட்டு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு தேர்தல் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
மக்கள் அபரிமிதமான வாக்குகள் வந்துட்டு பாஜக கூட்டணிக்கு எதிரான வாக்குகளா மாறிக்கிட்டு இருக்கு.
ம் ஓகே. ஆ ஆ ஆ
இந்த சூழலை மாத்துறதுக்காக பிரிவினைவாதத்தை அவங்க கையில வச்சிருக்கிற ரொம்ப அடிப்படையான கொள்கை அதுதான்.
ம் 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 ம்
பிரிவினைவாதத்தை வந்துட்டு அவங்க வந்து அங்கே திணிக்கிறாங்க.
இல்ல, இது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு மாதிரிலாம் நீங்க சொல்றீங்க.
ஏங்க, பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எங்கெங்க இருக்கு?
அவரு பிரதமர் மோடி அவர்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பிரதமர் தான் அவரு. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மாநில
ஆமா, அப்ப தமிழ்நாடு வந்துட்டு இந்தியாவில் இல்லையா? தமிழர்கள் இங்க வந்து தாக்கப்படுகிறார்கள். பீகாரிகள் வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு சுதந்திரமாக இருக்கிறாங்களா இல்லையா? இங்க யாரும் தாக்குதல் நடத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏதேனும் வழக்கு பதிவாயிருக்குதா?
ம் ம்
அவர்களுக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் இருக்குதா? இன்னும் bihar மட்டும் இல்ல, வடமாநில தொழிலாளர்கள், வட இந்திய தொழிலாளர்கள் நிறைய பேர் வந்துட்டு இங்க வந்துட்டு எல்லா மாவட்டங்களும் இருக்கிறாங்க.
ம் ம்
முந்தியாவது வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் அது போல மாவட்டங்கள் இருந்தாங்க. அப்புறம் சென்னை சொன்னாங்க. இன்னைக்கு வட இந்திய தொழிலாளர்கள் இல்லாத உணவகங்களே வந்துட்டு தமிழ்நாட்டுல எந்த குக்கிராமத்துக்கு போனோம்னா கூட அங்க வந்து இருக்கிறாங்க. அவங்க சுதந்திரமா இருக்கிறாங்க. அவங்க வந்து பணி செய்யறதுக்கான பணி அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. அவங்க குடியிருக்கிறதுக்கான இடத்தை கொடுக்குறாங்க. எல்லாம் போக வந்துட்டு ஏறத்தாழ வந்து இப்ப சமீபத்தில் கூட வந்துட்டு ஒரு மிகப்பெரிய உங்க உரிமை களம் வழக்கு இதுல தான் பார்த்தேன், யூடியூப்ல தான் பார்த்தேன். அங்க இவர் சேகர் பாபு போய் வந்து சென்னையில வந்து வட இந்திய தொழிலாளர்களுக்கு வந்துட்டு வாக்கு அந்த இது வாக்கு பதிவு இதுல வந்து வாக்குச்சாவடியில வந்து உங்களுக்கு மிக முக்கியமான அந்த சேர்க்கையில வந்துட்டு நாங்க வந்து முழுமையாக இது பண்றோம்னு சொல்லியிருக்கிறாரு.
எங்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்லியிருந்தாரு,
தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாரு. அப்ப இந்த அளவிற்கு வந்துட்டு அங்கே வந்து எல்லா நிலையிலும் வந்து வட இந்திய தொழிலாளர்கள் சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பீகாருடைய தேர்தலை வந்துட்டு இங்கே அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக, குறிப்பா தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கணுங்கிறதுக்காக அங்கே வந்து சொல்லியிருக்கிறார். இதே ஸ்ட்ராட்டஜி தான் ஒரிசாவில வந்து ஏற்கனவே கடந்த ஆண்டு ஒரிசால வந்துட்டு நீண்ட காலமா அங்கே ஆட்சியில இருந்த நவீன் பட்நாயக் ஆட்சியை வந்துட்டு கவிழ்க்கணுங்கிறதுக்காக அங்கே நவீன் பட்நாயக் தன்னுடைய அரசியல் வாரிசா அறிவிச்ச ஒரு தமிழர் கார்த்திகேய பாண்டியன், அவர் IAS ஆபீசரா இருந்தவர். அவருடைய பணி வந்துட்டு அங்கே வந்துட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு அடைஞ்சிருச்சு. அவர் இரண்டாம் நிலையில வந்துட்டு ஒரிசாவில நவீன் பட்நாயக் அரசியல்ல இருந்து ஓய்வு பெற்ற உடனே வந்துட்டு அடுத்து வந்து ஆட்சி பொறுப்பை அவர் தான் ஏற்க போறாருங்கிற மாதிரி ஒரிசா மக்களே வந்துட்டு ஏற்றுக்கொண்டாங்க. அதை போய் வந்து பிரிவினைவாதம் பேசின அமைச்சர் தான் உள்துறை அமைச்சர். அதே உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பேசினாரோ அதை கொஞ்சம் கூட மாத்தாம அப்படியே போய் வந்துட்டு மோடி பேசியிருக்கிறாரு. மோடி வந்துட்டு அங்கே பிரதமரா நடந்துக்கிறல, அங்கே வந்துட்டு ஒரு உள்நாட்டு பஞ்சாயத்து தலைவர் எப்படி பேசுவாரோ அது போல பேசியிருக்கிறாரு. ஏன் ஊருக்காரன் ஓ ஊருக்காரன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஏன் குஜராத்ல பிறந்து வளர்ந்த மோடி வந்துட்டு இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி உள்ள போது தமிழ்நாட்டு தமிழன் வந்துட்டு ஒரியாவை ஆளக்கூடாதா, ஒரிசாவை ஆளக்கூடாதா? அங்கே வந்து பீகார்ல வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை மடைமாற்றம் செய்வதற்காக தேர்தலில் வந்துட்டு இவர்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடி வந்துட்டு மக்கள் மத்தியில வெளிச்சமாகுதுன்றதுக்காக இங்கே வந்து வெறுப்பை பேசுறாரு.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து பாஜக மீது ஒவ்வாமை வந்து இருக்குது, ஓகே. ஆனா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தா பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்ல திருக்குறள் சொல்றாரு, இன்னும் பல ஆக்டிவிட்டிஸ் தான் பண்றாரு, வேட்டி கட்டிக்கிறாரு. ஆனா தமிழர் மேல ஒரு விரோதமா இருக்காருன்ற மாதிரியே நீங்க சித்தரிக்கிறது மாதிரி தெரியலையா?
அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி பேசுறதுங்க, அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி பேசுறது. இதே இது வந்துட்டு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு தமிழர்களிடையே நேரடியாக வந்துட்டு bihar சட்டமன்ற தேர்தலுக்காக bihar மக்களுடைய வாக்குகளை பெறணுன்றதுக்காக தமிழர்கள் மீது வெறுப்பை விதைக்கின்ற அந்த மோடியை வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜக கண்டிச்சிருக்கணும்ல.
சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக கூண்டோட விலை இருக்கணும். அதுதான் இவங்க பேசக்கூடிய வந்துட்டு உண்மையான தமிழ் தேச, நாங்களாம் உண்மையான தமிழர்கள்னு சொல்லி பேசக்கூடியவங்க உண்மையிலே பாஜகவுல இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது.
பாஜகக்குள்ளேயே பெரிய கிளர்ச்சி உண்டு பண்ணி விடுறீங்க நீங்க.
இல்ல உண்மை அதுதாங்க. அவர் வந்து ஒரிசாவுல பேசும்போதே வந்துட்டு மிகப்பெரிய வருத்தத்தை வந்துட்டு பதிவு செஞ்சோம். இதே செய்தியை வந்துட்டு ஏற்கனவே ஒரிசா தேர்தலில் வந்து அமித்ஷாவுடைய பேச்சு, அமித்ஷா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் கிடையாதா? அங்க ஒவ்வொரு மக்களுடைய பாதுகாப்பை யார் வந்துட்டு அங்க வந்துட்டு நிரூபிக்கணும், யார் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்? உள்துறை அமைச்சர் தான் உறுதிப்படுத்தணும். அவருக்கு தான் அந்த கடமை இருக்குது, அவருடைய துறையே அதுதான். ஆனா அவரே வந்துட்டு உள்நாட்டுல மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு மாநில மக்களிடையே இன ரீதியாக வந்துட்டு மோதலை, மொழி ரீதியாக மோதலை உருவாக்கக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு பிரிவினைவாதத்தை பேச
இது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு இல்லையா? அதாவது பிரதமர் அவர் வந்து ஒரு மொழி ரீதியா ஒரு பிரிவினைவாதத்தை
பேசுனதுதாங்க, அவர் பேசுனதுக்கு ரெக்கார்டு இருக்குங்க, அவர் பேசுனதுக்கு ஆதாரம் இருக்கு, அமித்ஷா பேசுனதுக்கு ஆதாரம் இருக்கு. இன்றைக்கு வந்துட்டு அமித்ஷா பேசுனதை வந்துட்டு பெரிய அளவுல தமிழர்கள் எதுக்காதனுடைய விளைவு தான் இன்னைக்கு bihar ல போய் வந்துட்டு பிரதமர் மோடி பேசியிருக்கிறதுக்கு.
இல்ல, நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நீங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு பொறுப்பாளர்.
அடிப்படையா இருக்கு. எங்க அடிப்படையில தமிழர்கள்
இல்லங்க, ரைட், ஓகே. இன்னைக்கு அண்ணன் Thirumavalavan கூட என்ன பண்ணியிருக்காருன்னா, இது அண்ட புழுகு ஆகாச புழுகு பிரதமர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க தீவிரமா சனாதனத்தை எதிர்க்கிற ஒரு கட்சி, பாஜக எதிர்க்கிற கட்சி, நீங்க அந்த ஒரு வெறுப்புடைய உச்சத்துல நீங்க பேசுறீங்களா பிரதமர் அவர்கள் மேல?
தமிழ்நாட்டில் எந்த வட இந்திய தொழிலாளர்களாவது, குறிப்பா பீகாரிகள் யாராவது வந்து தாக்கப்பட்டிருக்காங்கன்னு சமீப காலங்கள்ல ஏதேனும் வழக்கு பதிவாயிருக்கா? இங்கே வட இந்திய தொழிலாளர்களுக்கு மேல மிகப்பெரிய அச்சுறுத்தல் நடக்குது, அவர்கள் மீது தாக்குதல் நடக்குதுன்னு சொல்லி போலியா வந்து முகநூல்ல பதிவிட்டவங்க வந்துட்டு பாஜக காரவங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு கைது செய்யப்பட்டாங்க தமிழ்நாடு காவல்துறையினால. டெல்லியில உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் வந்துட்டு போடுறான், தமிழ்நாட்டுல வந்துட்டு வட இந்திய தொழிலாளர்கள் வந்து தாக்கப்படுறாங்க, டெல்லியில இருக்கிறவன் போடுறான்.
ஆமா, இப்ப சமீபத்துல ஒரு நியூஸ் ஓடிச்சு.
அப்ப இது வந்து திட்டமிட்டே வந்துட்டு இந்த தமிழர்கள் வந்துட்டு வட இந்திய தொழிலாளர்களை தாக்குறாங்கன்னு சொல்லி இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்குறாங்க. எப்படி வந்துட்டு ஆமா, உண்மைதானே.
பாதுகாப்பற்ற சூழல் உருவாக்கு?
அவன் வந்து அவனுடைய தமிழ் ஒரு பிரதமர் வந்துட்டு இப்ப ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறாரு அப்படின்னு சொன்னா ஒரு வெறுப்பு வராத தமிழர்கள் மீது? இப்ப bihar லயே ஏதோ தமிழர்களை பார்த்தாங்கன்னா அவன் வந்து தாக்க மாட்டானா? இல்லாத ஒரு செய்தியை எப்படி பிரதமர் சொல்லலாம்? அபாண்டமான ஒரு பொய்யை எப்படி சொல்லலாம்? ஒரு குற்றச்சாட்டை எப்படி சொல்லலாம்? பிரதம அமைச்சர் வந்துட்டு உண்மையிலேயே வந்து அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய, அனைத்து மக்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவரா இருந்தார்னா அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய வார்த்தைகளை, ஆரோக்கியமான வார்த்தைகளை பேசணும். வெறும் ஓட்டுக்காக வந்துட்டு இவ்வளவு பெரிய சீரழிவை ஏற்படுத்துறாருன்னா இவருடைய பின்னோக்கி அரசியலை பார்த்தோம்னா, அப்ப இந்த குஜராத்ல வந்துட்டு எப்படி பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொண்டு வந்துட்டு இவர் வந்துட்டு பிரதம அமைச்சர் பதவிக்கு வந்தாரோ, அதே போல வந்துட்டு ஒரு பெரிய வெறுப்பை இங்க விதைச்சு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி bihar ல வெற்றி அடையும் நினைக்கிறாரு. இதுதான் அவருடைய திட்டமா இருக்கும்.
உங்களுக்கு வந்து பிரதமர் மீது இருக்கின்ற இந்த கோபம் வந்து நீங்க ஏற்றுக்கொண்ட அந்த விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொள்கைன்னு எடுத்துக்கலாமா?
பிரதமர் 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 தான் சார்ந்து இருக்கிற பதவிக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறணும்.
ஏன்னா நீங்க தொடர்ச்சியா வந்து ம், ம்.
நான் தான் சொல்றேன்ல, ஒரு பிரதமர் வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி நடந்துக்கிறாரு.
ம், ம்.
நாட்டினுடைய உயர்தர நாட்டுல அனைத்து மக்களுக்குமான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய தலைவர்கள் அவர்கள்.
சார், இது ரொம்ப பஞ்சாயத்து தலைவர் மாறினா பஞ்சாயத்து
அந்த மாதிரியான அதிகாரத்துல இருக்கிறவங்க வந்துட்டு இப்படி ஒரு வெறுப்பை விதைக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு ஆதாரம் கொடுக்கணுமா இல்லையா?
ம், ம்.
பிரதமர் ஆதாரம் கொடுப்பாரா?
ம், ம்.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பீகாரிகள் அல்லது வட இந்திய தொழிலாளர்கள் இப்ப வந்து மிகப்பெரிய அச்சத்துல இருக்கிறாங்க, அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க ரொம்ப வந்துட்டு மோசமான நிலையில இருக்கிறாங்கன்னு ஏதேனும் ஒரு ஆதாரத்தை சொல்ல முடியுமா அவரால்?
ம், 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 ம்.
வெறுமனே வந்துட்டு அங்கே நடந்த மிகப்பெரிய வாக்கு கொள்ளைய, குறிப்பா தாழ்த்தப்பட்ட இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை வந்துட்டு சிறுபான்மை சமூக மக்களுடைய வாக்குகளை வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமா வந்து திருடி இருக்கிறாங்க.
ம், ம்.
50 லட்சம் வாக்குகள் வந்து அங்க வந்து பறி போயிருக்குது.
ம். ஓ! ம், ம்.
அங்க வந்து யார் யாரெல்லாம் வந்துட்டு பாஜக கூட்டணிக்கு எதிராக வாக்களிப்பாங்களோ அத்தனை பேருடைய வாக்குகளும் அங்கே வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தேர்தலை சந்திக்கிற பிரதமர் அங்கே வந்துட்டு இவ்வளவு பெரிய அபாண்டமான ஒரு பொய்யை வந்து மோடி கற்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, தமிழ்நாட்டு தமிழர்களை அவர் எந்த நிலையில வச்சிருக்கிறாரு?
ஓகே. ம், ம். ம். ம், ம், ம்.
இதை யார் வந்துட்டு முதல்ல வந்துட்டு உணரணும்?
ம், ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினர் உணரணும்.
ம், ம். பாஜக.
குறிப்பா நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எதற்கெடுத்தாலும் பேசுற தமிழிசை சவுந்தரராஜன், இவங்கெல்லாம் பேசணும்.
ம், ம்.
நான் ஹெச் ராஜாவை கேட்க மாட்டேன், ஏன்னா அவருக்கு அடிப்படையில் வந்துட்டு தமிழர் அந்த உணர்வுலாம் இருக்காது.
ஓகே. ஆ.
இங்க இருக்கக்கூடிய பூர்வகுடி தமிழர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் வந்து இதை பேசணும்.
ம், ம்.
இன்னைக்கெல்லாம் வந்துட்டு துணை பிரதமர் சிபி ராதாகிருஷ்ணன் வந்துட்டு நேற்றுலாம் வந்துட்டு
ம். ம்.
துணை ஜனாதிபதியா வந்துட்டு தமிழ்நாட்டில இருந்து பதவி ஏற்று போய் முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. நேற்று வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் வழிபட்டு போயிருக்கிறாரு. தேவர் குரு பூஜைக்கு வந்தவர்.
ம், ம்.
அவர் சொல்றாரு, சாதியை எல்லோரும் வந்துட்டு பிறக்கும் போது ஏதாவது ஒரு சாதியில தான் பிறப்பாங்க, சாதியை ஒழிக்கின்ற வல்லமை யாருக்குமே கிடையாதுன்றாரு.
ம்.
ஏங்க, இங்க வந்து சமத்துவத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை இங்க நடைமுறைப்படுத்த வேண்டிய அதிகாரத்துல இருக்கிறவங்க துணை பிரதமர், துணை ஜனாதிபதி.
ஓ! ம், ம். இல்ல உங்க இல்ல
அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை பாதுகாக்கின்ற கடமை இருக்குது குடியரசுத் தலைவருக்கும் துணை ஜனாதிபதிக்கும் இருக்குது. நாடாளுமன்றத்துல ராஜ்யசபா உறுப்பினர், அதனுடைய தலைவர் வந்துட்டு துணை ஜனாதிபதி, ராஜ்யசபாவை நடத்துறவர் வந்துட்டு துணை ஜனாதிபதி.
சார் தமிழ்நாடு ஓ! ஆ, ஆ.
அப்படிப்பட்ட உயரிய பதவியில இருக்கிறவரு பிறக்கும் போதே சாதியில இருக்கிறான், சாதி பாதுகாக்கப்படும், ஆனா சாதி ஒற்றுமை இருக்கணும், சாதியை அழிக்கின்ற வல்லமை இங்க யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொன்னா அரசியலமைப்பு சட்டத்துல இங்க வந்து சாதி ஒழிக்கப்பட்டிருக்குது.
ம், ம், ம்.
அடிப்படையில் அனைவரும் சமம்னு சொல்லியிருக்கு. சமத்துவத்தை தாங்கி நிற்கிற அரசியலமைப்பு சட்டத்தை இங்க நடைமுறைப்படுத்துகின்ற மிக உயரிய பதவியில இருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி வெளிப்படையா பேசுறாரு. இன்னைக்கு அது பேட்டியா வந்தது, தினத்தந்தியில வந்திருக்குது.
ம். இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு ஆழமான ஒரு கேள்வி ஒன்று எடுத்துங்க.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிஜேபியை வந்து திமுக எதிர்க்குதோ இல்லையோ, ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு படி முன்னாடி போய் எதிர்க்கிறீங்க நீங்க.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசு நாங்க, தந்தை பெரியாருடைய வாரிசு நாங்க. நாங்க அடுத்தவரை வந்துட்டு நீ ஏன் செய்யல நீ ஏன் செய்யலன்னு எங்க கடமையை நாங்க தட்டி கழிக்க விரும்பல.
உங்களுக்கு ஏன் சார் அது பிஜேபி மேல அவ்வளவு கோவம் ஏன்? ஏன்னா கவாய் அவருடைய பிரச்சனையில இருந்து நாங்களும் பாக்குறோம், தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு விடயங்களுமே வந்து பாஜக வந்து பயங்கர மூர்க்கமா எதிர்க்கிறீங்களே, ஏன் அப்படி உங்களுக்கு பாஜக மேல அவ்வளவு பெரிய ஓவாமையா?
கவாய் பிரச்சனையில இருந்துன்னு நீங்க நினைக்காதீங்க. இது 2000 ஆண்டு கால யுத்தம்ன்ற, 2000 ஆண்டு கால யுத்தம். அவங்க சனாதனத்தை உயர்த்தி பேசுறாங்க, நாங்க சமத்துவம் பேசுறோம், ஜனநாயகம் பேசுறோம். அடிப்படையில இது கொள்கை சார்ந்த மிகப்பெரிய யுத்தம். அது எங்க இங்க வந்துட்டு எங்க வந்து இந்தியா முழுமைக்கு வந்துட்டு ஊர் தனியாகவும் சேரி தனியாகவும் எப்படி பிரிஞ்சு, எந்த அடிப்படையில பிரிஞ்சு? எல்லாருமே வேற வேற மொழி பேசுறவங்க, வேற வேற கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் உள்ளவங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு வாழ்வியல் இருக்குது, ஒவ்வொரு உணவு முறை இருக்குது. ஆனா ஒரே ஸ்ட்ரக்சர் மட்டும் இந்தியா ஃபுல்லா இருக்குது. ஊர் தனியாகவும் சேரி தனியாகவும் இருக்குது. இது எப்படி இந்த கட்டமைப்பு வந்துச்சு? அப்ப சனாதனத்தை உயர்த்தி பேசுறவங்க வந்துட்டு ஊர் தெருவுலையும், சனாதனத்தை எதிர்த்து சமத்துவத்தை பேசக்கூடியவங்க, சாதி ஒழிப்பை பேசக்கூடிய சேரியில் அடப்பட்டு கிடந்தாங்க. இதுதான் வந்துட்டு இந்தியா முழுமைக்கு இருக்கிற இப்ப ஸ்ட்ரக்சரு. அதுல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் இதை முழுமையாக மூர்க்கமாக வந்துட்டு தன்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக வந்துட்டு நவீன இந்தியாவை படைச்சாரு. சனாதன கருத்துக்களுக்கு எதிரான விஷயம் தான் சமத்துவம், ஜனநாயகம், சுதந்திரம், நீதி, இதெல்லாம் வந்து கிடைச்சது.
கரெக்ட் சார். பாஜகவுமே அம்பேத்கரை ஏத்துக்கிறாங்களே, பாஜகவுமே அம்பேத்கர் சில இடங்கள்ல
வெறுமனே புகழாரம் பேசுறது தாங்க. அம்பேத்கருடைய கருத்துக்களை கட்சியே இருக்காதுங்க.
புகழ்ந்து பேசுறாங்க, மாலை போடுறாங்க, புகழ்ந்து பேசுறாங்க, மாலை போடுறாங்க.
அம்பேத்கரை பாரதிய ஜனதா ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொன்னோம்னா பாரதிய ஜனதாவுடைய அடிப்படையே மாறிடும். அனைவரும் சமம், பிறப்பால் அனைவரும் சமம். இங்க பிறப்பால் உயர்வு தாழ்வு கிடையாது, இங்க சாதிய வர்ணசிரம கட்டமைப்பு கிடையாது, இங்க சனாதனம் வந்துட்டு இங்க வேற இருக்கப்படணும், ஜனநாயகம் தான் சிறந்தது, சமத்துவம் தான் சிறந்ததுன்னு அடிப்படையில அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்பட்டுள்ள கூறுகளை வந்துட்டு அவர் உயர்த்தி பேசட்டும். பாரதிய ஜனதா பேசுவாங்களா?
இப்ப பாஜக வந்து மாலை போடுறதும் அதுக்கு வந்து வீர வணக்கம் போடுறது இதெல்லாமே நாடகம்ன்றீங்களா நீங்க?
ஏங்க, வெளிப்படையான நாடகங்க, வெளிப்படையான நாடகம். 30 கோடி பேர் வந்துட்டு இந்தியாவுல தலித்துகள் இருக்கிறாங்க. அவருடைய வாக்குகளுக்காக தான் செய்யறாங்க. அந்த வாக்குரிமை வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமா அனைவருக்கும் 18 வயது நிரம்பி அனைவருக்கும் வாக்குரிமை இருக்கு. இந்த வாக்குரிமை மட்டும் இல்லைன்னு சொன்னோம்னா இந்த 30 கோடி பேர் என்ன நிலைக்கு ஆளாயிருப்பாங்க இந்த பாரதிய ஜனதாக்கு கும்பலால?
சரி, இன்னைக்கு
சங் பரிவார் கும்பலால என்ன நிலைக்கு ஆளாயிருப்பாங்க? இன்று கூட, இன்னைக்கு கூட மதுரையில வந்துட்டு ஒரு சம்பவம். ஒரு பட்டியல் இனத்துல வந்து பட்டியல் அணியில இருக்கிறான், பாரதிய ஜனதா கட்சியில பட்டியல் அணியில இருக்கிறான். அவனை வந்து சாதியின் பேரால மேலவளவு படுகொலை சம்பவத்துல நேரடியாக ஈடுபட்டவருடைய மகன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில வந்து மாவட்ட தலைவராக இருக்கிறான். அவன் நேரடியா வந்துட்டு அவனுடைய தாக்குதல் தொடுக்குறாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை நடக்குது. அந்த அவனை அட்ராசிட்டி பண்றான், வன்கொடுமை பண்றான் சாதிய ரீதியா. அதை வந்துட்டு பொது வழியில மெயின் ஸ்ட்ரீம் மீடியால புதிய தலைமுறை, பாலிமர் இந்த மாதிரியான டிவிகள்ல வந்துட்டு அவன் வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்றான். அதன் பேர்ல வந்துட்டு ஒரு வழக்கு தொடுக்குறாங்க.
கடைசியில நீதிமன்றத்துல வந்துட்டு அவன் இந்த கட்சியிலே கிடையாதுன்ட்டாங்க.
பிஜேபி கைவிட்டாங்க.
பிஜேபியே, அதாவது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பட்டியல் அணியை சேர்ந்த ஒரு நிர்வாகிக்கே அந்த அவன் வந்து நேரடியாக வந்து இந்த சாதியவாதிகளை எதிர்த்தான்றதுக்காக இந்த கட்சியிலே இல்லை நீக்கிட்டாங்க.
ஓ!
அதே நிலைதான் இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி செய்யறாரு.
ம் ம் ம்
தமிழ்நாட்டு பீகாருடைய வாக்கு, பீகார்ல வந்துட்டு அந்த தேர்தல் அரசியல்ல வெற்றி பெறணுன்றதுக்காக தமிழ்நாட்டு தமிழர்களை காவு கொடுப்பதற்கு தயாராயிட்டாரு.
ம் ம் ம்
அதான உண்மை. வெறுப்பை விதைக்கிறாருல பிரதமர்.
ம்.
அப்படி சொல்லலாமா? அவரு அப்படி சொல்வதற்கு ஏதாவது முகாந்திரம் இருக்குதா?
ஒருவேளை நீ தவறா நீங்க
எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன போல அண்ட புழுகனாகவும் ஆகாச புழுகனாகவும் ஒரு பிரதமர் நடந்துக்கலாமா?
ம் ம்
இது ஜனநாயகத்துக்கு அடுக்குமா?
ம். இல்ல, அவரு ஒரு பிரதமரா வந்திருக்காரு அப்படின்னா அது எப்படி நம்ம அவர் உண்மையை சொல்லிதான் பிரதமரா வந்திருப்பாப்புல. நீங்க அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்றது எப்படி?
அப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க தமிழ்நாட்டினுடைய ஊடகம் தானே, நீங்க தமிழ்நாட்டினுடைய ஊடகம் தானே, நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இப்படி ஏதேனும் வழக்கு பதிவாயிருக்குதா?
ம் ம்
யாரேனும் அப்படி குற்றச்சாட்டு சுமத்தி இருக்கிறாங்களா? இன்றைக்கு வட இந்திய தமிழர்கள், குறிப்பாக பிகாரிகள் யாரேனும் தாக்கப்பட்டிருக்கிறாங்களா? அப்படி ஏதேனும் சம்பவம் இங்க நடந்திருக்குதா?
ம். இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சு இல்ல.
அது நீங்க சொல்லுங்க. அப்ப இல்லைண்டா அப்ப பிரதமர் சொல்லுவது வந்துட்டு இட்டுக்கட்டி தானே பேசுறாரு.
ம்
ஒரு தேர்தல் ஆதாயத்துக்காக வாக்குகளை கவருவதற்காக ஒரு இன ரீதியான ஒரு மோதலை உருவாக்குறாருல.
ம்
இதே ஸ்ட்ராட்டஜி தான் வந்துட்டு ஒரிசாவில் எடுத்தாங்க.
ம்
அடுத்த அதிகாரத்தை வந்துட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கார்த்திகேய பாண்டியன்கிற IAS officer வந்துட்டு ஒரியா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஒரிசா மக்கள் ஏத்துக்கிட்டு அவருக்கு வாக்களிக்க தயாரான நிலையில பூரி ஜெகநாதர் பிரச்சனையை கொண்டு வந்து அந்த ஆலய சாவி யார்கிட்ட இருக்கு? தமிழ்நாட்டு தமிழன்ட்ட இருக்கு. தமிழ்நாட்டு தமிழன்ட்ட போய் நம்ம வேண்டி நிக்கிறதா? இந்த நாட்டை வந்து ஒரிசாவை சேர்ந்தவன் தமிழ்நாடை சேர்ந்தவனை ஆள்றதுன்னு சொல்லி வெளிப்படையாக வந்துட்டு தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை செஞ்சவர் வந்துட்டு இன்றைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
ம்.
அவர் அப்பயே உள்துறை அமைச்சராக தான் இருந்தார்.
ஓகே. ம் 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 ம்.
அப்படியே ஒரு ஒரு மாநிலத்துக்கும் தகுந்தது போல வெறுப்பை விதைக்கிறாங்க. எப்படி வந்துட்டு இந்தியா முழுமைக்கு வந்துட்டு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வெறுப்பை விதைக்கிறாங்களோ, சாதி இந்துக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் தலித்துகளுக்கும் எப்படி வெறுப்பை விதைக்கிறாங்களோ, அது மாதிரி வெறுப்பை விதைக்கக்கூடிய ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை தான் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் RSS BJP அந்த கும்பல் வந்துட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர்களாக, அனைவருக்கும் ஒரு தலைவராக இருக்க வேண்டிய பிரதமர் வந்துட்டு இதனை செஞ்சது, உள்துறை அமைச்சர்கள் இதை செய்வது வந்து மிகவும் கேவலமானது, அயோக்கியத்தனமானது.
சரிங்க சார், சரிங்க சார். மகிழ்ச்சி. பல்வேறு வகையான தரவுகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி. நன்றி.